சாமி மதுரையில் நடந்த அந்த A S P ப்ரோக்ராமில் வந்து கலந்துக்கிட்டேன். எப்படின்னா, ஒரு மனிதன் வந்து எப்படி எப்படியோ வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி தான் நம்ம வந்து வாழ்க்கை கல்வின்னு ஒரு கல்வியை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது வரைக்கும் இந்த கல்வியை பற்றி நம்ம தெரியாமல் இருந்துட்டோமே அப்படின்னு அன்றைக்கி தான் என்னால் உணர முடிஞ்சிச்சு. சாமியுடைய லட்சியமே எப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் ஆனந்தமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த ஆனந்தமாக இருக்கிறதுக்கு வந்து அவங்க வந்து உடல் நலமாகவும் மனசு வளமாகவும் பொருளாதார மேம்பாடும் சுமூகமான ஒருவர் எல்லோரோடையும் இருந்தால் தான் அதை நம்ம அடைய முடியும். அதுக்கான அந்த நுட்பங்களை வந்து தியானங்கள் மூலமாக வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. சாமியுடைய இது A S P, N S P இது போன்ற எல்லா வகுப்புகளையும் அட்டன் பண்ணி தியானம் செஞ்சு சாமியுடைய டிஸ்கோர்ஸ் கேட்டு இப்படி இருக்கும்போது நல்ல அன்பான அணுகுமுறை ஏற்படுத்த முடிகிறது. எந்த முடிவுமே தீர்க்கமான முடிவு, சிறந்த முடிவு எடுக்கிறதுக்கு என்னால் முடிகிறது. அந்த முடிவு எடுத்துட்டு மறுபடியும் பின்வாங்காமல் அதை அப்படியே கரெக்டாக செய்கிறதுக்கும் ஒரு சந்தர்ப்பம் அமைகிறது. அது போக இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் உணரப்பட்டது என்னென்னா, நன்றி ஏறி நன்றி உணர்வோடு எல்லாரோடையும் இருக்க முடியுது. அதே மாதிரி கோபமும் முந்தைய அளவுக்கு கோபம் என்பது இல்லை, பயம் என்பதும் இல்லாமல் போயிடுது. இதனால் என்னால் ஒரு சிறந்தமான ஒரு திருப்தியான மனசாட்சியோடு கூடிய மன திருப்தியான வாழ்க்கை வாழ என்னால் முடிகிறது. இதுவே சாமி நம்மளுக்கு எனக்கு கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட்டு. இதே எனக்கு ஒரு வாழ்ந்த திருப்தியாக அமைகிறது.